அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா, நான் வந்து எழுதுகிற ஆள். எனக்கு வந்து பேசுகிறதுங்கிறது எந்த அளவு நான் பேசுவோம்னு எனக்கு தெரியல. மேலும் நீங்கள் எல்லாருமே பசியோடு இருக்கிற நேரம், அதனால எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. 18 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஸ்டேஜில் வந்து பெருசாக நான் ஏறினதில்லை. ஏன்னா என்னோடய வேலை எல்லாமே எழுதுறது. ஆனால் இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி ஏதோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா பெரும்பாலும் நீங்கள் எல்லாருமே, உங்களுக்கும் எனக்கும் ஒரு 30 வருஷம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் எல்லாமே 2000க்கு அப்புறம் பிறந்திருப்பீங்க. நான் பிறந்தது 1970. ஸோ உங்ககிட்ட நான் எந்த அளவு கன்வே பண்ண போகிறோம்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ உள்ள எங்களை மாதிரி ஆட்களுக்கு பெரிய சிக்கலே என்னென்னா, உங்ககிட்ட நாங்கள் நினைக்கிறத எப்படி சொல்கிறதுங்கிறது. இது பேரண்ட்ஸில் இருந்து உங்கள் டீச்சர்ஸ்லேருந்து உங்கள் லெக்சரர்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே உள்ள பெரிய சிக்கல் என்னென்னா, இவங்களுக்கு எப்படி நம்ம கம்யூனிகேட் பண்ண போகிறோம், நம்ம நினைக்கிறத எப்படி இவங்களுக்கு சொல்ல போகிறோங்கிறது பெரிய சிக்கல். அதுக்கு காரணம் இதுதான் முக்கியமான காரணம். ஏன்னா இதை தாண்டி உங்களை ரீச் பண்ணுறதுங்கிறது பயங்கர கஷ்டம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். சரியா? அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து தமிழ் திரைப்படத்தில் இலக்கியவாதிகள். நீங்கள் இதில் எவ்வளோ பேர் இலக்கியம் பாடமாக எடுத்து படிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. கை உயர்த்துறீங்களா? சரி, இப்போ சினிமாவுக்கும் இலக்கியத்துக்கும் அடிப்படையான என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, அது யாராவது சொல்ல முடியுமா? சினிமாவுக்கும் இலக்கியத்துக்கும் அடிப்படையில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? யாராவது ஒருத்தர்? சரி, அது தவிர அடிப்படையில் என்னதாவது வித்தியாசம் இருக்குதா ரெண்டுக்கும்? சினிமாவில் கற்பனை திறன் கம்மியாக இருக்குது. சரி, சரி. அடிப்படையில் என்னென்னா, இப்போ இலக்கியம் நீங்கள் ஒரு சிறுகதை படிக்கிறீங்க, ஒரு நாவல் படிக்கிறீங்கன்னா அதை நீங்கள் தனியாக உட்காந்து நீங்கள் மட்டுமே படிக்கிறீங்க. உங்களுக்கான ஒரு விஷயத்தை அந்த சிறுகதையோ அந்த நாவலோ அந்த கதையோ தரும். ஆனால் சினிமா அப்படி இல்லை, ஒரு கூட்டமாக உட்காந்து பார்க்குறோம். அடிப்படையிலேயே அது நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுது. அதனால தான் இலக்கியம் கொடுக்குற ஒரு இன்பத்தையோ சுவையையோ திரைப்படத்தால் கொடுக்க முடியலை. ஏன்னா நீங்கள் ஒரு கதை, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி அசுரன்னு ஒரு படம் வந்தது, பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த கதையை எவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்க? வெக்கை நாவல் யாராவது படிச்சிருக்கீங்களா? அந்த நாவலுக்கும் சினிமாவுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் இருந்திருக்கும் இல்லையா? நாவலை அப்படியே எடுக்கலை சினிமாவா, மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா அதோட அடிப்படையே இலக்கியத்துக்கான அடிப்படை வேறு, சினிமாவுக்கான அடிப்படை வேறு. அப்படி இருக்கும்போது சில விஷயங்கள் மாற்றி தான் செஞ்சு ஆகணும். அதுக்காக மாற்றப்பட்ட மாற்றங்கள் வந்து சினிமாவில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும். அது வணிக ரீதியான வெற்றி, பல காரணங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியம் வந்து எதுக்கு இலக்கியவாதி வந்து சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? நம்ம எல்லாருக்குமே யார்கிட்டையாவது ஏதாவது சொல்லணுங்கிறது இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லணும், உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவீங்க. ஸோ நமக்கு வந்து சொல்கிறதுக்கு ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நம்மளால் பேச முடியுது.
அப்படி இருக்கும்போது அது சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இலக்கியவாதி வந்து அவரோட கதைகள்லேயோ அவருடைய நாவல்கள்லேயோ சிறுகதைகள்லேயோ சில விஷயங்களை பதிவு பண்ணுறாரு. சினிமாவுக்கும் அடிப்படை கதை தானே, அது எதுவும் மாற்று கருத்து இல்லையே. கதை இல்லாமல் சினிமா எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா முடியாதா? ஆனால் கதை இல்லாமலும் சினிமா எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அதுக்கும் ஏதாவது ஒரு கதை வேணும். அப்போ நம்ம இருக்கிற கதை வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த படம் வந்து ஒழுங்கான படமாக வரும். ஏன்னா அதன் அடிப்படையில் தான் மீதி எல்லாமே. இலக்கியம் வந்து தனியான ஒருத்தர் எழுதுறது, ஆனால் சினிமா அப்படி இல்லை, அது ஒரு கூட்டு உழைப்பு, ஏகப்பட்ட பேர் பணியாற்றணும் அதில். அப்படி இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் அந்த கதைங்கிற ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் அந்த சினிமா வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு படைப்பாக மாறுது. இப்போ அசுரன் வெற்றிகரமான படைப்புன்னா அதுக்கு வெக்க எழுதின பூமணியும் ஒரு காரணம், படத்தை இயக்குன வெற்றிமாறனும் ஒரு காரணம். ஏன்னா ரெண்டுமே அடிப்படையில் வந்து வெவ்வேறு வகையான ஒரு வடிவங்கள். பாலுமகேந்திராவோட பேசும்போது சொன்னார், நான் வந்து ஒரு நாவலோ ஒரு சிறுகதையோ என்னோடய படைப்புக்கு எடுத்தோம்னா எனக்கு தேவை அந்த கலை படைப்பு கிடையாது, கச்சா பொருள் தான் எனக்கு தேவை, அதைத்தான் நான் படமாக ஆக்குவேன் அப்படின்னு. இப்போ உதாரணமாக ஒரு கம்மல் பார்க்குறாங்க ஒருத்தர், அந்த கம்மல் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்து வந்து அந்த கம்மலை உருக்கி தங்கமாக்கி ஒரு வளையல் செய்கிறாங்கன்னு வைங்க. இப்போ அந்த கம்மலும் தங்கமும் இது வளையலும் ஒரே தங்கத்திலேருந்து உருவானது, ஆனால் ரெண்டும் வெவ்வேறு. அதே மாதிரி தான் இலக்கியமும் சினிமாவும். இலக்கியவாதிகள் இங்கேருந்து சினிமாவுக்கு போனவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், சினிமாவுக்கு போன இலக்கியவாதிகள் இப்போதைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது? சரி, வேற? சரி, இப்படி இலக்கியவாதிகள் எவ்வளோ இப்போ தான் சினிமாவுக்கு போகிறாங்களா, தொடக்கத்திலிருந்தே இருக்காங்களா? முதல்ல சினிமா பேச ஆரம்பித்தது 1931, அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பேசும் படம் வந்தது. சினிமா எப்போ பேச ஆரம்பிச்சது? என்ன இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க? எப்போ பேச ஆரம்பிச்சது சினிமா? முதல்ல மௌன படம் தானே வந்துட்டு இருந்தது. அது எப்போ வந்தது? 1931 வந்தது. அது வந்து கொஞ்ச காலகட்டத்திலேயே முதல்லெல்லாம் புராண படங்களாக தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மன்னர் பரம்பரை கதையாக எடுத்தாங்க. சமூக படம் எப்போ வந்ததோ அப்போ தான் இலக்கியவாதிகளோட தேவை சினிமாவுக்கு தேவைப்பட்டது. ஒரு ஆழமான கதை, ஒரு செறிவான கதையாக இருக்கும்போது படம் நல்லா வருங்கிறதுனால இலக்கியவாதிகளை தேட ஆரம்பித்தாங்க. முதல்ல இளங்கோவன்னு ஒரு எழுத்தாளர், அவர் தினமணியில் வேலை பார்த்தாரு, மணிக்கொடியில் எழுதினவர். அவர் வந்து 1935லேயே அவர் வந்து சினிமாவுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டார். அவரோட வசனங்களை பார்த்து பிடிச்சி தான் கலைஞர் மு. கருணாநிதியே படங்களுக்கு எழுத ஆரம்பித்தார். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச வசனகர்த்தாவாக அவர் இருந்தார். அவர் வந்து கண்ணகின்னு ஒரு படத்தில் எழுதுனதை வச்சு தான் கலைஞர் வந்து. அதே மாதிரி கலைஞரை பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய சொல்லலாம். ஏன்னா சினிமாவுக்கு போன இலக்கியவாதிகளில் ஒரு லாங் டியூரேஷன் சினிமாவுக்கு பங்களித்த இலக்கியவாதின்னு கலைஞரை மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் முதல் படம் எழுதுனது ராஜகுமாரியில். அந்த படம் எப்போ வந்தது தெரியுமா?
1946. அப்போ அவருக்கு 24 25 வயசு. ஆனால் அவர் கடைசியாக வசனம் எழுதின படம் பொன்னர் சங்கர், அது வந்து 2011 வந்தது. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் சினிமாவுக்கு வந்து பங்களிச்சிருக்கிற ஒரு இலக்கியவாதி. ஆனால் நம்ம யாரும் கேட்டால் நமக்கு அதை தெரியுமான்னா நம்ம அந்த சென்ஸில் யோசிக்கிறதே இல்லை. சினிமாவுக்கு போன இலக்கியவாதினா அதிகமாக பங்களித்த ஒரே ஆள் கலைஞர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரன் தெரியுமா உங்களுக்கு? மகேந்திரன் படங்கள் பார்த்துருக்கீங்களா? தியேட்டரில் யாராவது பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்துருக்கீங்களா? என்ன படம் பார்த்துருக்கீங்க? அந்த நாவல், அந்த நாவலை எழுதுனது யார்? அப்படியா? வேற யாராவது தெரியலையா? தெரியலன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது, தெரிஞ்சதை சொல்லலாம். இப்போ எனக்கும் திடீர்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, அப்போ நான் தெரியலைன்னு தான் சொல்லுவேன். அதனால தெரியலைன்னா ஆனால் தீஜா இல்லை, உமாச்சந்திரன். அது வந்து கல்கியில் தொடராக வந்த நாவல். ஆக்சுவலாக கல்கியில் வந்து நாவல் போட்டி நடத்தி முதல் பரிசு பெற்ற நாவல் 1967 வந்தது. அதைத்தான் வந்து மகேந்திரன் வந்து தன்னோட படமாக முதல் படமாக எடுத்தார். அதே மாதிரி அவரோட அடுத்த உதிரி பூக்கள் பார்த்துருக்கீங்களா யாராவது? உதிரி பூக்கள்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்க சொல்லுவாங்க. அப்படி ஒரு படம் வந்தது மகேந்திரன். அது வந்து புதுமை பித்தன். புதுமை பித்தன் தெரியுமா? தெரியும் இல்லையா? அந்த வகையில் பரவாயில்ல. புதுமை பித்தன் எழுதின சிற்றன்னைங்கிற ஒரு நாவல், ஒரு குறு நாவல் அது. அந்த நாவலோட அடிப்படையில் தான் மகேந்திரன் வந்து உதிரிப்பூக்கள் படம் எடுத்தார். ஆனால் நீங்கள் சிற்றன்னை படித்து பார்த்தீங்கன்னா, சிற்றன்னை படிச்சுட்டு உதிரிப்பூக்கள் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் எந்த தொடர்பையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவரை பொறுத்தவரையில் அவர் சிற்றன்னை படிக்கிறாரு, அதில் சுந்தர வடிவேலுங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரத்தினால அவர் இன்ஸ்பயர் ஆகுறாரு. மகேந்திரனுக்கு வந்து அந்த கதாபாத்திரம் பிடிக்குது, அதனால தான் அதை அவர் படமாக எடுக்கிறாரு. மித்தபடி அந்த படத்துக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த கதாபாத்திரம் அதோட உணர்வுகள். ஆனாலும் அவர் வந்து படத்தில் வந்து அதை மென்ஷன் பண்ணியிருப்பார், இது சிற்றன்னையோட அடிப்படையில் வந்த படம்னு. அந்த பண்பு வந்து மகேந்திரன்ட்ட இருந்து இந்த கால இயக்குநர்கள் வந்து கற்றுக்கணும். ஆனால் இப்போ வந்து பொதுவாக என்னென்னா எல்லாருமே இலக்கியவாதிகள்கிட்ட வர்ற படைப்பை அந்த அளவு சரியானபடி பயன்படுத்துகிறாங்களா, அதை முறையாக காப்புரிமை வாங்குறாங்களா, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு பயன்படுத்துகிறாங்கிறாங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இல்லை இன்னும் யாரும் போக போகிறீங்களா? ரொம்ப போர் அடிக்கிறேன்னா, ஏன்னா லஞ்ச் டைம் வேறு ஆயிடுச்சு, அதனால சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நானாக பேசுகிறத விட நீங்கள் யாராவது உங்ககிட்ட உரையாடுனா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், அதனால தான் கேள்வி கேட்குறேன். ஏன்னா நானாக போட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா இவ்வளோ வச்சுருக்கிறேன்.
ஆனால் எடுக்கவே இல்லை, நான் எடுக்காமல் தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா சரி நம்ம பேசுவோம், ஏன்னா அதுக்கான ஸ்பேஸே இப்போ கிடையாது. நீங்கள் எல்லாமே மொபைலில் தான் இருக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்ஸ்டாவில் பேசுகிறீங்க. இந்த மாதிரியான ஒரு வீட்டில் வந்து உட்காந்து பேசுகிறதே கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதுக்காக இப்போ கவர்மெண்ட் எதுக்கு இந்த வேலையை செய்யணும்? எவ்வளவோ வேலைகள் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு செய்கிறதுக்கு. ஒரு அரசு வந்து இந்த மாதிரி விழா ஏன் ஏற்பாடு பண்ணணும்? அதுக்கான காரணம் எதாவது யோசிச்சிருக்கீங்களா? எதுக்கு உங்களை இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க? டெய்லி காலேஜ் போய்ட்டு நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறத விட்டுட்டு உங்களை 3 நாள் அங்கேருந்து இங்கே கொண்டு வர உட்கார வச்சு எதுக்கு உட்கார வச்சுருக்குறாங்க? எல்லாத்தையுமே நம்ம பாடத்திட்டத்தில் சொல்லி தந்துட முடியாது இல்லையா? பாடத்திட்டம் தாண்டி நம்ம சில விஷயங்களை பேசணும், அதுக்கான ஸ்பேஸ் வேணும் இல்லையா? முன்னாடி வந்து அந்த ஸ்பேஸ் வந்து வீடுகள்லையே நண்பர்களில் நிறையா இருந்தது. இப்போ அந்த ஸ்பேஸே இல்லை. இல்லை நீங்கள் ஒருவேளை நான் ரொம்ப போர் அடிச்சோம்னா சொல்லிடுங்க, நான் அப்படியே பேச்சை நிறுத்திடுறேன். ஏன்னா நீங்களாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது என்னென்னா, அடடா இவன் போர் அடிக்கான், எப்பண்டா வெளியே போகணும், இவன் வேறு பேசிகிட்டே இருக்கிறானுங்கிற மாதிரி எனக்கு தோணும். அதனால கேட்குறேன். இப்போ நான் என்ன சொல்ல வந்தோடனே மறந்துட்டேன் பாருங்கள். உதிரி பூக்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா? மகேந்திரன் வந்து அவர் வந்து அடிப்படையில் ஒரு நாவல் நிறைய எழுதியிருக்கிறாரு. ஆனாலுமே அவர் சினிமாவாக பண்ணும்போது அவரோட கதைகளை தான் எடுக்கணும்னு ஒரு பிடிவாதமெல்லாம் இருந்தது இல்லை. எதுனா ஒரு நல்ல கதை கிடைச்சதுன்னா அதை ஸ்கிரிப்டாக்கி அதை படமாக பண்ணணுங்கிறதெல்லாம் அவரோட அக்கறை இருந்தது. அவர் பல படங்கள் இந்த மாதிரி நாவல் பண்ணியிருக்காரு. நண்டுன்னு ஒரு படம் சிவசங்கரியோட நாவல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சாசனம் ஒரு கடைசி இயக்கின படம் கூட கந்தர்வனோட கதை. ஸோ இலக்கியமும் சினிமாவும் வந்து ஒன்றுக்கு ஒன்று உறுதுணையாக இருக்க வேண்டிய ரெண்டு துறை. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இலக்கியத்தில் இருக்கிற அளவுக்கு தரமான படம் தமிழில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் தலையை தான் குனியணும். 100 வருஷம் கிட்ட வந்துருச்சு படம். ஒரு 100 படம் உங்களுக்கு பிடிச்ச படம்னு சொல்லி தரமான படம் அப்படின்னு நம்மளால் எடுக்க முடியும்னா நம்ம கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் லிஸ்ட் பண்ண முடியுமே தவிர ஒரு கராராக இது பண்ணிங்கன்னா 100 படம் உங்களால் எழுத முடியாது. ஏன்னா எடுக்கப்படலை. அது காரணம் என்னென்னா இவங்களுக்கு வந்து மித்த நோக்கம். இப்போ இலக்கியவாதிகள் இங்கேருந்து சினிமாவுக்கு போகிறாங்க, போகாமல்லாம் இல்லை. அதே மாதிரி இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸு வரக்கூடிய எல்லா இயக்குநர்களுமே இலக்கியம் வாசிக்கிறாங்க, புக் ஃபேருக்கெல்லாம் போகிறாங்க, புத்தகங்கள்லாம் வாங்குறாங்க, பழையபடி அதே பழைய படங்களை எடுக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்னென்னா அவங்க வாங்குறாங்க, போகிறாங்க, அது அவங்களுக்குள்ளே எவ்வளோ தூரம் போயிருக்குது. நீங்கள் ஒரு படைப்பு வாசிக்கிறீங்க, ஒரு இலக்கியவாதி எதுக்கு எழுதுறான்? திடீர்னு மௌனமாயிட்டீங்க. யார் படிக்கிறதுக்கு? ஆ சரி, படித்ததுனால என்ன? இப்போ படித்து என்ன செய்ய போகிறோம்? ஒரு ஒரு சரி, அவரோட கருத்து. இப்போ என்னோட கருத்து நான் அதை உங்ககிட்ட சொல்லி என்ன செய்ய?
நம்ம வாழ்க்கையில் அது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு அது ஹெல்ப் பண்ணாதாங்கிறது தான். எதுக்கு நீங்கள் வந்து படிக்கணும்? ஒரு படம் பார்க்குறீங்க, வெறுமனே பொழுதுபோக்குறதுக்கா? அதுக்கு தியேட்டருக்கு போகணுமா? தியேட்டர் போகாட்டி பொழுதே போகாதா? அல்லது ஒரு புக்கு படிக்காட்டி பொழுதே போகாதா? அப்படிலாம் இல்லை இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டோமா? இப்போ ஒரு நாவல் படிக்கிறீங்க நீங்கள், அந்த நாவலை படித்து முடித்து வைக்கும்போது இந்த நாவல் நமக்கு ஏதாவது சொல்லியிருக்குதா? இப்போ அதே மாதிரி நம்ம லைஃப்பில் ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், நம்ம அதுக்கு என்ன முடிவு எடுக்கன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாவல் மூலமாகவோ ஒரு திரைப்படம் மூலமாகவோ ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்போது பரவாயில்ல, இதுலேருந்து ஒன்று நம்ம கற்றுக்கிடுறோம், அதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். வெறுமனே பொழுதுபோக்குக்காகவா படிக்கிறோம்? இல்லை இல்லையா? இந்த மாதிரியாவது நீங்கள் இந்த வாசிக்கிறது எல்லாத்தையுமே கேள்வி கேட்க ஆரம்பிங்க. எதுக்கு இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சாங்க, எதுக்கு நம்ம வாசிக்கணும், எதுக்கு நம்ம படம் பார்க்கணும், எல்லாத்தையுமே அந்த கேள்விகள்ல இருந்து தான் நம்ம வந்து அடுத்ததாக தெரிஞ்சிக்க முடியும். போதும்னு நினைக்கிறேன், நீங்கள் சாப்பிட போகணும்னு நினைக்கிறேன். இதோட முடிச்சுக்கிட்டுறேன். கேள்விகள் எது இருந்தால் கேளுங்க. ரொம்ப கஷ்டமான கேள்வியாக கேட்டுறாதீங்க. என்ன
வணக்கம் ஐயா, என் பெயர் அபிநயா. நான் டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி கல்லூரியில் பயின்று வருகிறேன். இன்னைக்கு நூல்களுக்கு அப்புறம் திரைப்படங்களில் வந்து அன்றாட நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கூறிட்டு வராங்க. அப்படி அன்றாட நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து திரைப்படங்களில் கூறும்போது மற்ற ஒரு சிலர் வந்து அதை வந்து தப்பாக பார்க்குறாங்க. அப்படி தப்பாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய கருத்து என்னவாக இருக்கும் ஐயா?
இல்லை, நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, அதை வந்து ஒவ்வொருத்தரும் இப்படி தான் பார்க்கணும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஒரு இயக்குனர் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அவருக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும், அதை நோக்கத்தில் இருப்பார். பார்க்குறவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்கள் இப்படி தான் பார்க்கணும் அப்படின்லாம் நம்ம யார்கிட்டையும் எந்த படத்தையுமோ எந்த இலக்கிய படைப்பையுமோ சொல்ல முடியாது. அது அவரோட உரிமை. அப்படி பார்க்கவே மாட்டாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? அது அவரோட உரிமை, அது இருக்க தான் செய்யும். நீங்கள் 100 பேருக்கு நல்லதுன்னு நினச்சி ஒரு படம் எடுப்பீங்க, 10 பேர் அது மோசமாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி தான் எடுத்துகிட்டு இருக்கணும். அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. விமர்சனங்களை வந்து தவிர்க்கவே முடியாது.
சார், என் பேர் அருண், பிரசிடென்சி காலேஜ். இப்போ வர படைப்புகள் எல்லாமே வெறும் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக மட்டும்தான் வருது. இதுக்கு முன்னாடி பாலு மகேந்திரா ஃபிலிம், பாலச்சந்தர் அவருக்கு அந்த மாதிரி படங்கள்லாம் இப்போ காணப்படுறதே கிடையாது. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
இல்லை, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, நீங்கள் லியோ பார்த்தீங்களா? நல்ல படமா? நல்ல படம் இல்லைன்னு தெரியுது, எதுக்கு பார்த்தீங்க? நல்ல படம் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, எதுக்கு பார்த்தீங்க?
எந்த படத்தையும் நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நான் பார்த்துட்டு தான் விமர்சனம் பண்ணுவேன்.
ரைட்டு.
யாரோ சொல்கிறத கேட்டு நான் விமர்சனம் பண்ணால் அது தவறாக தான் போய் முடியும்.
அது தவறுன்னு முடியுதுங்களா? ஒரு வணிக நடிகர், ஒரு பெரிய நடிகர் நடிக்கும்போது கேள்விகளே கேட்காம அந்த படத்தை நம்ம முதல்ல பார்த்துடுறோம். அதுக்கு நம்ம ஈல்ட் ஆகிறோம். ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, விஜய் நடிக்கிறாரு, அஜித் நடிக்கிறாருன்னா அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நம்ம கேட்கறது இல்லை. இதே இது ஒரு புது நடிகர் நடிக்கிறாரு, புது இயக்குனர்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்குறோம், நிறையா பேர்கிட்ட கேட்டுட்டு நல்லா இருந்தால் தான் போகிறோம். ஆனால் அந்த பெரிய நடிகர்களுக்கு நம்ம அப்படி பண்ணுறதே கிடையாது. முதல்ல அதை நம்ம தான் மாற்றணும். ஒரு படம் தொடர்ந்து ரஜினிகாந்தோட 10 படம் ஓடலைன்னா அவர் யாரும் கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் ரஜினிகாந்தை திட்டிகிட்டே ரஜினிகாந்த் படம் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டே இருப்பாங்க, அவர் சாகிற வரைக்கும் நடிச்சிட்டே இருப்பார். நம்ம தான் அது காரணம்.
Good afternoon sir. Sir, இங்கே I'm Dhanushree from Sri Krishnasamy College for Womens. என்னோட கொஷின் என்ன அப்படின்னாக்கா, ஒரு இலக்கியம் வந்து ஒரு நூலாவோ ஒரு புக்காவோ இருக்கும்போது மக்கள் வந்து அதை நிறைய போய் பார்க்குறாங்களா, இல்லை படமாக இருக்கும்போது எடுத்து அதை மக்களுக்கு தரும்போது நிறைய பேர் போய் ஈர்த்து போய் பார்க்குறாங்களா அப்படின்றது.
இல்லை, அதாவது நீங்கள் ஒரு படம் ரீச் ஆகிற அளவுக்கு ஒரு இலக்கியம் ரீச் ஆகிறது இல்லை. ஒரு நாவல், ஒரு பெரிய நாவலாசிரியர் எழுதிய நாவல் நம்ம ஊரில் எத்தனை காப்பி விற்கும்னு நினைக்கிறீங்க? 1000. ஆனால் ஒரு படம், ஒரு மோசமான படம், ஒரு படமே எவ்வளோ பேர் பார்க்குறாங்க?
எது நீங்கள் கேட்டிங்களா?
அப்படி இருக்கும்போது எப்படி எது ரீச் ஆகும்?
நீங்கள் கேட்டிங்களா? நேற்று அது நேற்று சார். கொடுங்க.
சினிமா தானே ரீச் ஆகும்.
நேற்று சரி, கேட்டு கேட்டு கேட்டுட்டு
அதனால தானே. ஸோ அப்படிப்பட்ட சினிமாவை நம்ம எவ்வளோ பவர்ஃபுல்லாக பயன்படுத்தணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? அதெல்லாம் கேள்வி கேட்குறது நீங்கள் தான் கேட்கணும். உங்கள் கையில் தான் அந்த பவர் இருக்குது. உங்கள்கிட்ட மொபைலும் இருக்குது. எல்லா கேள்வியும் நீங்கள் இப்போ வந்து எல்லா இயக்குனர்கிட்டையும் நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ண முடியும். டெக்னாலஜி வந்து அதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்குது. ஸோ அதை ஆக்கப்பூர்வமாக நம்ம பயன்படுத்துறது நம்ம கையில் தான் இருக்குது. ஓகே,
சார், கௌதம் சுராஜ், நந்தனம் அரசு ஆடவர் கல்லூரி. சார்.
ஆ சொல்லுங்கள்.
கௌதம் சுராஜ், நந்தனம் அரசு ஆடவர் கல்லூரி. இன்றைய தமிழ் சினிமாவில் வந்து கதை கம்மியாக இருக்கிறனால தான் இன்றைய இயக்குநருக்கு வந்து நாவலை தேடியும் புதினை தேடியும் போகிறாங்களா? அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, கதை கம்மியாக இருக்கு. காதலிக்க நேரம்லன்னு ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் பார்த்துருக்கிறாரு. அதில் நாகேஷ் வந்து சினிமா எடுக்கிறதுக்காக இது பண்ணுவார். எல்லாம் கிடைச்சிருச்சு, 90-95%. இந்த 1% கதை மட்டும் இருந்தால் போதும் பாரு. அந்த நிலைமை இன்னி வரைக்கும் மாறலை. ஆனால் இவங்களால நல்ல கதையை தேர்ந்தெடுக்கவும் முடியலை. அதுதான் பிரச்சனை. இங்கே பெரிய பிரச்சனை என்னென்னா, நல்ல கதை இருக்குது, நல்ல டைரக்டர் இருக்கிறாரு, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒருபோதும் சந்திக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
ஐயா, என் பேர் ஜெகன், நந்தன அரசின் ஆடவர் கல்லூரி. பழங்கால திரைப்படம் வந்து ரசனை மற்றும் கற்றல் திறன் மேம்படக்கூடிய ஒரு படமாக அமைகிறது. இன்றைய கால படமானது கற்றல் திறன் குறைந்த படம் மற்றும் இல்லாமல் அதனோட தரம் வந்து ரசனையும் குறைந்ததாக அமைகிறது. இதோட பதில்.
இல்லை, சினிமா வந்து உங்களுக்கு கற்றல் திறன்கிறது நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலை. ஏன்னா ஒரு பாடமாக நடத்துகிற மாதிரி சினிமா எடுக்க முடியாது. அது அதுக்கான மீடியம் இல்லை.
ஒரு விஷயத்தை கடத்தலாம். அதில் வந்து நீங்கள் அதுலேருந்து நீங்கள் எவ்வளோ கற்றுக்கிடுறீங்கிறது முழுக்க முழுக்க தனிநபர் சார்ந்த விஷயம். அதை சினிமா செய்ய முடியாது. அதை நோக்கத்தோடு செஞ்சாலும் நம்ம எடுத்துக்கிட்டது தான் இருக்குது. அதனால கற்றல் திறன்னு நம்ம சினிமாவில் எதிர்பார்க்க முடியாது. நம்ம காலேஜில் எதிர்பார்க்கலாம், நம்ம டீச்சர்ஸ்கிட்ட எதிர்பார்க்கலாம், நம்ம லெக்சரர்கிட்ட எதிர்பார்க்கலாம். ஒரு டைரக்டர்கிட்ட நீங்கள் அதை எதிர்பார்க்க முடியாது. எனக்கே நீங்கள் கற்றல், நீங்கள் அந்த மாதிரி தவறான படைப்புகள் உரைக்கும் போது அதை நிராகரிக்கிறது மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். அது நீங்கள் நிராகரித்தாதான் அந்த மாதிரி படைப்புகள் வர்றதும் நிற்கும். அது வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். புரியல? இல்லை, எல்லா காலத்துலேயும் திரைப்படம் ஒரே நோக்கத்துக்காக தான் எடுக்கப்படுது. பழங்காலத்தில் வந்து சமூகம் மாற்றணும்லாம் யாருமே படம் எடுக்கலை. அப்படி எடுக்கவும் அவசியம் இல்லை. அந்த படத்தினால சமூகம் மாற்றம் அடைஞ்சதுன்னா அது நல்ல விஷயம். அது வந்து அந்த எண்ணம் இருக்கலாம். ஒரு இலக்கியவாதிக்கோ ஒரு சினிமாக்காரங்களுக்கோ சமூகத்துக்காக ஏதாவது செய்யணுங்கிற எண்ணத்தில் தான் அவங்க எழுதுறாங்க, படம் எடுக்கிறாங்க. அது மாற்றம் உருவாக்குமா? மாற்றம் உருவாக்கணுங்கிற எண்ணத்தோடு எடுக்க முடியாது. அது ஒரு ஃபெயிலியராக கூட ஆயிடலாம்.
ஐயா, ஒரு கேள்வி. திரைப்படத்தில் இலக்கியவாதிகள் கதையை திரைப்படமாக்குறாங்க, படம் ஹிட் ஆகுது. ஆனா இலக்கியவாதிகளுக்கு அதுக்கான பலன், கிரெடிட் அந்த மாதிரி எதுவும் கிடைக்கிறது இல்லையா? நீங்க சொன்னீங்கல்ல, நாவல் எடுத்து படம் பண்ணாங்க, படம் ஹிட் ஆயிடுச்சு. பட் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த நாவலை தான் எடுத்து பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஏன்னா ஒரு இயக்குனர் ஒழுங்கான இயக்குனராக இருந்தால், ஒரு இயக்குனர் ஒழுங்கான இயக்குனர் இருந்தால் அவர் ஒரு கதையை எடுக்கிறாரு அப்படின்னா அது ஒரு நாவலாசிரியரோ இது இருந்தால் முறையாக அவங்ககிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்குற கிரெடிட்டை கொடுத்துட்டு தான் எடுப்பார். அப்படி இல்லாத இயக்குனருக்கு அந்த அறமே இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு அந்த படம் எடுக்கவே தகுதி இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஏன்னா நீங்க சொன்ன பல நாவல்கள் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த படம் அந்த நாவல்ல இருந்து வந்ததுன்னு தெரியுது. ஸோ அதுக்காக.
Okay.
Good afternoon, sir. I am Charlata, coming from Anna Adarsh College for Women's. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அந்த காலத்தில் வந்து இலக்கியம் கருத்து வச்சு தயாரிப்பாளர்களும் எழுத்தாளர்களும் எழுதுனாங்க, அதை வந்து திரைப்படமாக எடுத்தாங்க, எல்லார்கிட்டயுமும் போய் சேர்ந்துச்சு. இந்த காலத்தில் வந்து எதுக்கு எழுத்தாளரும் தயாரிப்பாளரும் இலக்கியத்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்றாங்க? ஏன் அது மக்கள்கிட்ட போய் சேராதா? அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, இலக்கியத்தை ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம தான். நீங்கள் இலக்கிய படைப்புகளை எடுக்கிற படங்களை வந்து எவ்வளோ பேர் பார்க்குறோம். சினிமாங்கிறது முழுக்க முழுக்க வணிகத்துக்காக எடுக்கப்படுறது. அப்படி இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் எப்படி முன் வருவார்? அப்போ நம்ம தான் அதுக்கு ஆதரவு தரணும். நல்ல படங்கள் வரும்போது நம்ம பார்த்தா தான் திருப்பி அந்த மாதிரி படங்களை உருவாக்க முடியும். அதனால முழுக்க முழுக்க நம்ம வந்து சினிமாக்காரங்களையோ இலக்கியவாதிகளையோ மட்டும் சொல்ல முடியாது. அதுக்கு நம்மளும் பொறுப்பு தான். எல்லாரும் சேர்ந்தது தானே சமூகம். இப்போ இந்த கூட்டத்தில் ஒழுங்காக நடக்கலைன்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ பொறுப்போ அதே அளவு நானும் பொறுப்பு. நான் ஒழுங்காக பேசாமல் இருக்கலாம், நீங்கள் ஒழுங்காக கவனிக்காமல் இருக்கலாம். நெட் ரிசல்ட் வந்து ஃபெயிலியர்னா அது நம்ம ரெண்டு பேருக்குமான பொறுப்பு. நீங்கள் வந்து அவர் ஒழுங்காக பேசலைன்னு என்னைய குற்றம் சாட்ட முடியாது. இல்லை அவங்க கவனிக்கவே இல்லை, நான் பேசிகிட்டு இருந்தேன், அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க, நான் என்ன செய்ய முடியும்னு நான் தப்பிச்சுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி தான் ஒரு சினிமா இலக்கியம் சமூகத்துக்கானதுங்கும் போது எல்லா பொறுப்பும் எல்லாருக்கும் இருக்குது. சரியா?